உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
உங்களுக்கு வந்து இந்தியை தவிர யாருக்காவது இங்கிலீஷ் தெரியுமா சொல்லுங்கள்? இல்லை வேறு மொழி யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. தமிழ் தெரிஞ்சவன் இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சு தான் வச்சுருக்கான், படித்தவனும் இருக்கான்.
நம்ம ஒரு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பழகணும்னா நம்மளுக்கு எல்லா மொழியும் கற்றுக்கலாம். அது எங்கள் மண்டை மூலம் தான் காரணம் எல்லாத்துக்கும். ஓகேவா?
நம்ம கடையிலே ரெண்டு மூணு பேர் இருக்காங்கனாக்கா என்ன காரணம், நம்ம ஆளுங்க சரியாக வேலை செய்யறது கிடையாது. ஒரு நாள் வராங்க, நாலு நாள் வர மாட்டேங்கிறாங்க, நம்பி வேலை வாங்கி செய்ய முடியல. இப்போ இவங்கனாக்கா அப்படி கிடையாது.
இப்போ காலேஜ் எந்த போட்டு காலேஜ் பாருங்க, எல்லா ஸ்கூல்லையும் போய் பாருங்க, எவனோ ஒருத்தன் பாயில ஃபில்டரன்ஸ்ல என் பேரை மாத்திக்கிறேன், எவனையா போறான். சாயந்தரம் பாருங்க, மதியானத்துல உட்காந்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு தெரியுதுங்க.
பாதி பேர் ரேஷன் கார்டு வாங்கிட்டான், ஆதார் கார்டு வாங்கிட்டான், சிம் கார்டு வாங்கிட்டான், ஏ வீடு கூட லீஸுக்கு பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் கட்டுலாம் படுத்த முடியாது.
இப்போ நம்ம தமிழங்க இப்போ நீங்கள் பெங்களூர்ல போய் பாருங்க, யார் கடை வச்சிருக்கா? ஐடி கம்பெனிலாம் போய் பாருங்க, தமிழன் தான் கடை வச்சிருக்கான். அப்போ அதே போல் அவங்க சண்டை போடாங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்? எல்லாமே ஒரே குடும்பம் வாழ்ந்துருக்கோம், ஒரே மாதிரி இருந்துட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. ஹிந்திக்காரன் என்ன, தெலுங்காரன் என்ன, இங்கிலீஷ்காரன் என்ன, உழைச்சா உழைப்பு இருக்கு, அவ்வளோதான் நம்ம கேட்டரை பொறுத்த வரைக்கும்.
அண்ணாமலையே சொல்கிறாப்புல, பீகாரில் இருக்கிறவனும் குஜராத்தில் இருக்கிறவனும் மூணு மொழியை கற்றுக்கிட்டா வர்றான், ஒரே மொழி ஹிந்தின்றான். அப்போ நீ உன் ஊரில் ஒரு மொழியை கற்றுக்கிடுவா, என் ஊரில் வந்து மும்மொழியை கற்றுக்கணுமா?
இப்போ அடை போச்சு, அந்த மாதிரி போச்சு. போனதுக்கப்புறம் கவலைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. முடிஞ்சா நாமளும் கொஞ்சம் இந்தியை படிக்க சொல்ல வேண்டியதான் பிள்ளைங்களை வருங்காலத்தில்.
உடனே போன போ போன போறான், ஏய் மச்சா ஹே, எங்கே வேலை ஹே, நல்ல சம்பளம் ஹே, நல்ல சாப்பாடு ஹே, உடனே கிளம்பி வா ஹேன்றான். உடனே மறுநாள் ட்ரெயின் பிடிச்சி வந்து சூட்கேஸ் நிற்கிறான்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்போ போயிட்டு இருக்க பெரிய பிரச்சனை மும்மொழி கொள்கை மறுபடியும் ஒரு வரலாறு கடந்து ஒரு பெரிய பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. சென்ட்ரல்ல இருந்து நீங்க ஹிந்தி படிச்சே ஆகணும், மும்மொழி கொள்கை இருந்தே ஆகணும்னு சொல்றதும், நம்ம அரசியல்வாதிகள் எப்பவும் போல அதை அப்போஸ் பண்றதும், இங்க இருக்கிற சில பிஜேபி ஆதரவாளர்கள் தமிழிசை மாதிரியானவங்க அதுக்கு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா போராட்டம் நடத்துறதும், அவங்கள கைது பண்றதுமா இன்னைக்கு இந்த விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. தென் இன்னொரு விஷயம், இப்ப வடமாநிலத்துக்காரங்க நம்ம ஊர்ல அதிகமா வர்றது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனால நம்ம ஊர் மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது, இவங்களோட மக்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், என் பேர் தமிழ். இந்த சேனலை பார்த்துருக்க பார்வையாளர் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம்.
நான் இப்போ ஹிந்தி கண்டிப்பாக கற்றுக்கணும், மும்மொழி கொள்கை வரணும்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் அந்த பிரச்சனை கிளம்பியிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, மனுஷன் பேசுறதுக்கு தமிழ் வேண்டும், இங்கிலீஷ் கொஞ்சம் ஹிந்தி கொஞ்சம் வேணும். ஆனால் கற்றுக்கிட்டே ஆகணும் கற்றுக்கிட்டே ஆகணும் இருந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறது நான் தவறாக நினைக்கிறேன். அது வந்து திணிக்கக்கூடாது. திணிச்சு திணிச்சு பண்ணு பண்ண யாருக்கும் சரியாக வராது. அதனால் வேணும்னா வச்சு இங்கே வேணாம்னா எடுத்து விட்ருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மேலே போடுற சட்டை மாதிரி தான் அது. இந்த சட்டை தூக்கி அந்த சட்டை போட்டு அந்த சட்டை சட்டையை மாற்றிக்கிற மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பர்மனெண்ட் தோல் மாதிரி வேணும் ஹிந்தி அப்படின்னா அது எனக்கு சரியாக படலை.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் சையத் முபாரக்.
ஓகே. தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஹிந்திக்காரங்களாம் அதிகமாயிட்டாங்க, மும்மொழி கொள்கை வர கண்டிப்பாக பண்ணணும், ஹிந்தி நிறைய படிக்கணும்னு சொல்கிறாங்க. இதை பற்றின உங்கள் பார்வை என்ன?
ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறது வந்து வேஸ்ட்டு. ஹிந்தி படிக்க தேவையில்ல, எல்லாம் ஆர்வம் தான். தமிழ் மொழின்னு சொல்கிறது நம்மளுக்கு இப்போ இப்போ நான் உருது முஸ்லீம் தான், எனக்கு உருது தான் கற்றுக் கொடுப்பாங்க, மு தமிழ் கொடுக்க சொல்லித்தர மாட்டாங்க யாருமே. இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிறோம், அம்மா அப்பா கூட ஃப்ரெண்ட்ஷிப் கூட பேசுகிறோம் கொள்கிறோம், தமிழ் மொழின்னு வந்துடுச்சு. அதே மாதிரி தான் நம்ம ஒரு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பழகணும்னா நம்மளுக்கு எல்லா மொழியும் கற்றுக்கலாம். அது எங்கள் மண்டை மூலம் தான் காரணம் எல்லாத்துக்கும். ஓகேவா? இதுக்காக நம்ம ஹிந்தி கற்றுக்கினா தான் அந்த மொழியை நம்ம வந்து வாழ முடியும். தமிழ் கற்றுனா தான் நம்ம தமிழ்நாட்டில் வாழ முடியும். தெலுங்கு மலையாளம் அந்த மாதிரி மொழி கற்றுனா தான் அந்தந்த ஊருக்கு நம்ம போக முடியலாம். அப்படிலாம் இல்லை, நம்ம மொழி கற்றுக்கிறது நம்ம கற்றுக்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாடுன்னு சொல்கிறது நம்ம தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு தான் வாழ முடியும். ஹிந்திக்காரங்களாம் ஒருத்தனும் வர முடியாது. எதுக்கு அவங்க வர்றாங்கன்னா நம்ம தமிழ்நாடுங்க சரியில்லை. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோன்னா நம்ம அந்த வேலையை அவங்க சொ ஓனர் கை காலால் சொல்கிறது நம்ம கையால் செஞ்சுட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு அந்த மதிப்பு கிடைக்கும். நம்ம சீ இப்போ நம்ம இத்தனை வருஷமாக இருக்கோம், நம்மளுக்கு ஏழ்நூறுபா தான் சம்பளம் தராங்க, இன்னும் ஒரு ஆறாயிரம் முந்நூறுபா பத்தாயிரரூபா ஒரு ஆயிரரூபா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது நம்ம தப்பு. அவங்களுக்கு வயிற்றுல அடித்து ஐநூறுரூபா மூணு வேளை சாப்பாடு தங்கத்துக்கு இடம் கொடுத்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க. நம்ம அதை செய்ய மாட்டோம். அவ்வளோதான் அவங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம்.
தமிழ் படித்தாலே போதுமானது. அதை படிக்கிறதுக்கே பிள்ளைங்க பிள்ளைங்கள நிறைய பேர் சேர்க்கலை. இப்போது சரி ஓரளவுக்கு எல்லாம் அடித்தர மக்கள்லாம் கூட படிக்க வைக்கிறாங்க பிள்ளைங்கள. ஒரு ஒரு திட்டமாக இவங்களா கொண்டு வந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த சைடு இருந்து நிறைய அவங்க ஆளுங்களே வர்றாங்கன்றதுனால ஹிந்தி படிக்க சொல்கிறாங்களோ என்னமோ.
ஹிந்தி நம்ம கண்டிப்பா கத்துக்கணுமா?
கண்டிப்பாக கற்றுக்கணுங்க. ஹிந்தின்றது என்ன ஒரு மொழி தானே, தமிழ்ன்றது என்ன ஒரு மொழி தானே. தமிழை மட்டுமே வச்சுட்டு எவ்வளோ நாளைக்கு இங்கேயே இருப்பீங்க? இப்போ ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் டிக்கெட் எடுக்க போகிறீங்க, அங்கே யார் இருக்கான்னு சொல்லுங்கள் முக்கால்வாசி.
ம்.
இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க
ஆனா அது யார் தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல தமிழ் ஆளுங்க தானே போட்டிருக்கணும்.
அப்படின்லாம் இல்லையா? வெளிநாட்டில் போய் பாருங்க யார் இருக்காங்கன்னு.
ஆனா அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், நம்ம ஆளுங்களுக்கு தமிழ் தெரியல.
இப்போ ஒரு தப்பு ஒரு இடத்துல நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மொழி தெரியாதவங்கள ஒரு பொருளை கடத்தக்கூடாதுன்றதுக்காக இப்போ தமிழன் தமிழாக இருந்தால் அவனோட உதவியை வச்சு எதனா ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அடுத்த ஸ்டேட் ஆளையும் அந்த இடத்துல நம்மளோட ஆளையும் போட்டு வைக்கிறது. இதுதான் உண்மை.
திணிக்கிறாங்களா இல்ல படிக்கணும்னு சொல்றாங்களா?
படிக்கணும்னு சொல்கிறாங்க.
அது கரெக்டா அப்படி சொல்றது?
கரெக்டு தான்.
இப்ப அதனால ஹிந்திக்காரங்கெல்லாம் நிறைய இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதனால நமக்கு ஏதாவது வேலை பாதிப்பு ஏற்படுதா இல்ல ஏற்படுமா?
அவங்க இங்கே வரதுனால நமக்கு ஏற்படும். ஏன்னா அவங்க அவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. இப்போ நமக்கு வேலை இல்லாமல் தான் போகும் அவங்க வந்தாங்கன்னா. நமக்கு இப்போ ஒரு நாள் சம்பளம் அறநூறுவானா அவங்களுக்கு ஏதோ இரநூறுவா முந்நூறுரூவா அதை தான் பார்ப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தான் வேலை இருக்கும், நமக்கு இருக்காது. நம்ம வேலை கண்டிப்பாக பாதிக்கப்படும்.
மத்திய அரசாங்கம் முதல்ல படிச்சாகணுன்ற சொல்கிற அந்த கேள்வியே தப்பு. நான் முதல்ல படிச்சாகணும் அவங்க சொல்லவே இல்லை, கற்றுக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க. நீ படித்தா அப்படி படிக்காட்டி போதும், உன்னோட தனிப்பட்ட உரிமை, கற்றுக்கோங்க, பிற்காலத்தில் யூஸ் ஆகும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க.
ஆனா இங்க இருக்கிறவங்க ஏன் ஹிந்தி மட்டும் மூணாவது மொழியா படிக்கணும்?
கம்பல்சரி
மத்த மத்த நிறைய மொழி இருக்கு இல்லையா? அப்ப பன்மொழி கொள்கை தானே கரெக்டா இருக்கும்.
அவங்க பன்மொழி கொள்கை தான் சொல்கிறாங்க. நீ என்ன லாங்குவேஜ், அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எந்த லாங்குவேஜ் வேணா படிக்க சொல்கிறாரு. மலையாளம் படி, தெலுங்கு படி, கன்னடம் படி, ஃப்ரெஞ்சு படி, இத்தாலி படி, எந்த லாங்குவேஜ் வேணால் படி, ஆனால் மூணாவது கல்வி கொள்கை மொழி வந்து நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அதுதான் சொல்கிறாரு, இது ஹிந்தி தான் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இது ரீசன் சொல்ல.
கற்றுக்கிட்டா உங்களுக்கு பிற்காலத்தில் நல்லது. இப்போ ஜெயலலிதா பாருங்க, ஆறு லாங்குவேஜ் நாட்டையே ஆடலையா? நாலு லாங்குவேஜ் தெரிஞ்சதுனால தான் அவங்களுக்கு அந்த நித்யானந்தர் பாருங்க, சாதாரணமாக ஒரு இந்த வேலை தான் செஞ்சிருந்தார் ஆச்சாரியார். எத்தனை லாங்குவேஜ், பத்து லாங்குவேஜ் அவருக்கு தெரியும். இப்போ தனி நாடே வாங்கி வச்சிருக்காரு. எதுக்கு அவ்வளோ பத்துக்கிட்டா நல்லதுதான்றது வந்து சொல்கிறாங்க. ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். அவங்க படிச்சே ஆகணும்னு சொல்ல, படித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
நான் வணக்கம், நான் உங்க பேரு?
பேர் அன்சாரி.
ஆஹ் இப்ப சென்ட்ரல்ல இருந்து நீங்க ஹிந்தி கத்துக்கணும், மும்மொழி கொள்கை வந்து அதிகமா நீங்க மும்மொழி கொள்கை பண்ணியே ஆகணும், அதுல ஒரு மொழி ஹிந்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கரெக்டா இல்லையா?
தப்பு. ஏன்னு கேளுங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு நாளைக்கு பத்து ட்ரெயின் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் வந்து இறங்கிட்டே இருக்கான். பத்து ட்ரெயின் வந்தால் பத்தாயிரம் பேர் ஒரு நாளைக்கு இறங்கிட்டு இருக்கானுங்க ட்ரெயினில். அத்தனை பேரும் ஹிந்தி தமிழ் கற்றுக்கிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு வர்றான், இங்கே வந்து தானே கற்றுக்கிறான். அப்போ இந்தி மொழியை நம்ம எங்கே, அவன் இங்கே வந்து கற்றுக்கிறான். அவன் தமிழ் கற்றுக்கிட்டு இங்கே வரல. அவன் இங்கே வந்து தமிழ் பேசுகிறான், தமிழோட சேர்ந்து இது பண்ணுறதுனால அவனுக்கு தமிழ் தெரியுது. நாங்கள் போகலையே அங்கே வடநாட்டு பக்கம் நாங்கள் போகல, பீகாருக்கோ குஜராத்துக்கோ நாங்கள் போகல. அப்போ நாங்கள் எதுக்கு ஹிந்தி கற்றுக்கிறணும்? என் ஊரில் வேலையை தேடி அவன் வர்றான், நான் அவன் ஊருக்கு வேலை தேடி போகல. அப்போ அவன் தான் என் மொழியை கற்றுக்கிட்டு வரணுமே தவிர நான் வந்து தமிழ் மொழியை தான் பேச முடியும். ஹிந்தியில் எனக்கு தேவை கிடையாது ஒன்று.
அப்ப நீங்க வட மாநிலம் போனா ஹிந்தி கத்துப்பீங்களா?
ஹிந்தி நான் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரியும் இங்கிலீஷ் இருக்குங்க. இன்றைக்கி குஜராத்லேயும் சரி பீகார்லேயும் சரி உங்களுக்கு வந்து இந்தியை தவிர யாருக்காவது இங்கிலீஷ் தெரியுமா சொல்லுங்கள்? இல்லை வேறு மொழி யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. தமிழ் தெரிஞ்சவன் இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சு தான் வச்சுருக்கான், படித்தவனும் இருக்கான். இதில் படித்தவங்க எவ்வளோ பேர் ஐடியில் வேலை செய்கிறாங்க, பெரிய பெரிய இதில் வேலை செய்கிறாங்க. தமிழில் படிச்சுட்டு போனவங்கள உதாரணத்துக்கு அப்துல் கலாம் இருக்கார், மயில்சாமி அண்ணாதுரைங்கிறவர் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி அவர். அவரெல்லாம் தமிழில் படித்து இங்கிலீஷு தமிழ் இங்கிலீஷை படித்து தான் வந்தாங்க. ஹிந்தி படிச்சுட்டு அவங்க வரல. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம அக்கா தமிழிசை இருக்காங்க பாருங்கள், அவங்களே டாக்டருக்கு எதில் படித்தாங்க? தமிழில் படித்து தான் டாக்டரேட் இது பண்ணுது. இங்கிலீஷு தமிழ் ஹிந்தி படித்தவங்க வரல இன்றைக்கி. அதனால் நாங்கள் ஹிந்தி கற்றுக்க வேண்டியன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, எங்கள் குழந்தைகளுக்கும் தேவை கிடையாது. ரெண்டு மொழி தான், மூணாவது மொழியை கொண்டு இப்போ தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா கல்வி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குது. மற்ற எந்த மாநிலங்களையும் அது மாதிரி இது கிடையாது. இங்கே வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைகள்லாம் இடைநின்ற பாதியில் நின்றுட்டு போகிற பிள்ளைகள் யாரும் கிடையாது. கடைசி வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் படித்து காலேஜ் வரைக்கும் போகிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து உதவி பண்ணுது. அதனால் இங்கே வந்து இந்த படிப்பு வந்து இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும், மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையே கிடையாது.
ஹிந்தி இருந்தால் நல்லது தான், என்ன கெடுதல், அதனால் ஒன்றும் கெடுதல் ஒன்றும் கிடையாது. அதை கற்றுக்கிறனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் கிடையாது. நம்ம திடீர்னு வேறு மாநிலம் போகிறோன்னாக்கா எல்லா மாநிலத்துலேயும் நம்ம தமிழ் பேசுவோம்னு சொல்ல முடியாது. ஹிந்தி இப்போ இதே பக்கத்தில் இருக்குது, கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது, கர்நாடகா இருக்குது. அங்கே போனால் நம்ம தமிழில் பேசினா ஒரு சில ஊருங்களில் மதிக்க கூட மாட்டாங்க. அதே ஹிந்தியில் கேட்டனாக்கா ஒரு சரியான பதில் சொல்லுவாங்க. அதுவும் இருக்குது, இல்லைன்றது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அது வந்து தான் அவனுக்கு வேணும்னா கற்றுக்கலாம், வேணாக்கா விட்டுடலாம்.
அப்படி அந்த மாதிரி இப்போ கட்டாயம் கிடையாது. உனக்கு தேவையா, நம்ம மத்தியானம் ஒரு சாப்பாடு சாப்பிட்றோன்னாக்கா நமக்கு எது பிடிக்குதோ அதை போய் சாப்பிட்டு வர போகிறோம். அதே மாதிரி நமக்கு எந்த மொழி தேவையோ, இதுதான்ட்டு இல்லை, சைனீஸ், ஹிந்தி, இது உலகத்தில் எவ்வளோ மொழி இருக்குது. அது வேணுமா நம்ம வேணா கற்றுக்கலாம், வேணாக்கா இது கிடையாது. இது வந்து நீ கட்டாயமாக கற்றுக்கணுன்ற ஒரு அவசியம் இது கிடையாது. தேவைனாக்கா நம்ம கற்றுக்கலாம், தேவையில்லைக்கா இது இல்லை. அது வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது யாரையும்.
இப்போ வடமாநில தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் இங்க வந்து நிறைய வேலைகளை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க, நிறைய வேலை செய்யறாங்களே, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அது கரெக்டா?
அப்படி தப்பாக சொல்ல முடியாது. நம்ம ஆளுங்க வந்து இப்போ இன்றைக்கி எல்லாம் சோம்பேறியாக இருக்கிறாங்க நம்ம நாட்டில் இருக்கிறவங்களாம். இப்போ நாங்களும் ஒரு கடை வச்சு நம்மளும் இது பண்ணுறோம். நம்ம கடையிலே ரெண்டு மூணு பேர் இருக்காங்கனாக்கா என்ன காரணம், நம்ம ஆளுங்க சரியாக வேலை செய்யறது கிடையாது. ஒரு நாள் வராங்க, நாலு நாள் வர மாட்டேங்கிறாங்க, நம்பி வேலை வாங்கி செய்ய முடியல. இப்போ இவங்கனாக்கா அப்படி கிடையாது. காலைல எட்டு மணிக்கு வாடானாக்கா அவன் இருக்கிற வேலையை விட்டு கரெக்டாக வந்து நிற்கிறான். நமக்கு வாங்கின நாலு பேர் கையில் வாங்கின மாதிரி இதை கொடுக்குறதுக்கு நமக்கு ஒரு இதாகிடுது. நம்ம ஆளுங்க கையில் சொன்னாக்கா ஒரு நாள் வரானுங்க, அவங்க ஏதாவது ஒரு இதில் இதாகிட்டு ஏதாவது ஒரு இதில் தட்டி கழிச்சிடுறாங்க. அதனால் நம்ம சரியாக நடக்க முடியல. அதனால் இதாவது வேற ஒன்றும்.
இப்ப ஹிந்திக்காரங்களாம் நிறைய பேர் அங்கிருந்து வராங்க இல்லையா, அது வந்து நம்ம ஆளுங்களோட பொருளாதாரத்தை பாதிக்குமா? அவங்க ஏன் வராங்க இங்க? அவங்களோட டிமாண்ட் ஏன் அதிகமா இருக்கு?
என்னன்னா நம்ம தமிழை வந்து நல்ல ஒர்க்கருங்க, நல்ல உழைப்பாளி, நல்ல மூலக்காரன். என்னன்னா ஒரு வாரம் போயிட்டு கையில் பைசா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுப்பாங்க. கம்பல்சரியாக லீவ் எடுத்துட்டு அவனுக்கு உண்டான க வேலைகளை பண்ணிக்கிட்டு கறியை கிரி ஆக்கி மீனை ஆக்கி சரக்கு இருக்கு போட்டு ரெஸ்ட் எடுக்கிறது வந்து தமிழனோட பண்பாடு. அது மாறவே மாறாது. அதை வந்து இவங்க வந்து வீக்காக பிடிச்சிட்டாங்க. என்னன்னா அவன் லீவ் போட்டுனே இருக்கானா, ஹிந்திக்காரன் லீவ் போட மாட்டாங்க. ஹிந்திக்காரன் லீவே போட மாட்டான். அவனுக்கு அந்த தூங்குற டைமிங் தான் அவனுக்கு லீவு. அதனால் வந்து அதே மாதிரி இவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட அவர் சின்சியராக ஒரு நூறு பர்சன்ட் ஒர்க் பண்ண மாட்டார் தமிழன். ஆனால் அவனுக்கு ஒரு எழுநூறுவா ஐநூறுரூவா கொடுத்தா கூட அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணுவான். ஏன்னா தன் ஃபேமிலி, தன்னோட வறுமையின் காரணம், அந்த ஊரில் எதுவும் கிடைக்காது. அதனால் வந்து இந்த ஊரில் எல்லாமே கிடைக்குதுன்ற போது நம்ம உழைப்பை நம்ம கொடுத்துட்டு நம்ம கூலியை கேட்கலான்ற மாதிரி உண்மையாக உழைக்கிறவன் ஹிந்திக்காரங்க தான். உண்மைதான் அது. அதில் வந்து மாற்றம் கிடையாது. அது காரணம், அதான் காரணம். ஏன்னா இவங்களுக்கு வேலைக்கு மேஸ்திரி போடுறாருன்னா ஒரு முந்நூறுரூவா கம்மியாகுது ஒரு ஆளுக்குன்ற நினைப்பில் தான் ஹிந்திக்காரங்களை முடிஞ்ச அளவுக்கு நூறு பேர் இருந்தால் எழுபத்தஞ்சு பேர் ஹிந்திக்காரங்க தான் போடுறாங்க இல்லையா? அதனால் போட்ட சாப்பாடு அவன் சாப்பிட்டுப்பான், கொடுத்த இடத்த இருந்துப்பான். அதனால் வந்து அவன் அடாவடியாக கேட்க மாட்டான், அடமிட் பண்ண மாட்டான், இதான் வேணும் இதான் வேணும்னு. அது ஒரு காரணமாக இருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
விவசாயத்துக்கு பரியெல்லாம் பறிப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நம்ம மக்கள், நம்ம தமிழ்நாடு மக்கள் தான் அவங்க வந்து இங்கே நுழையிறாங்கல்ல, நுழையும் போது நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த வேலையை நம்மளே செஞ்சுட்டோம்னா அந்த வேலை அவங்களுக்கு கொடுப்பா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? இது நம்மளே கொடுக்குறது தான். நம்மளால முடியாது, நீ வந்து ஒரு செஞ்சுப்பா செஞ்சு பாருன்னு சொல்லி நம்ம கொடுக்குறது அவங்க செஞ்சு காட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்மளுக்கு தான் அந்த இடத்துல ஆப்பு.
சரி, இப்ப அவங்க ஹிந்தி ஹிந்திக்காரங்க இங்க வராங்க இல்லையா, இப்ப ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன் நிறைய ஹிந்திக்காரங்க தான் வேலை செய்யறாங்க. இப்ப அவங்க கிட்ட நம்ம ஏதாவது பேசணும், ஏதாவது பண்ணணும்னா நம்ம ஹிந்தி கத்துக்கணுமா?
ஆமாம், ஹிந்தி கற்றுக்கணும். கத் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க.
ஆனா தமிழ்நாட்டுல எல்லாம் இருக்காங்க அவங்க.
இப்போ அவங்ககிட்ட நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாடுக்கு அவங்க வந்து ஹிந்தி நல்லா பேசுகிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஏன் ஹிந்தி பேசக்கூடாது? புரியுதா இல்லையா? ஹிந்தி பேசலாம், ஆனால் அதுக்காக அவங்க பக்கத்துலேயே போகக்கூடாது. அவங்க சொல்கிறது தான் இங்கே சட்டம் அப்படின்லாம் இல்லை. நம்ம சட்டத்தை நம்ம தான் கையில் எடுக்கணும் தவிர அவங்கள இங்கே இறக்கக்கூடாது.
இனிமேல் இது நம்ம ஊர் இல்லை, அவங்க ஊர் தான்.
ஏன்னா அங்கே வேலை இல்லைன்றதுனால தான் அவன் இங்கே வரான். எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் அவன் வேலை செய்கிறான். நாம் அதை செய்ய மாட்டோம். இந்த வருமானம் இருந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியுன்றதுக்காக நம்ம போயிடுறோம். அவனுங்க அப்படி இல்லை, கொஞ்சம் ஒரு ரெண்டு சப்பாத்தியும் ஒரு பச்சை மிளகாயும் கடிச்சு தின்னுட்டு படுத்துக்கிறானுங்க. நம்ம ஜனங்க கொஞ்சோண்டு சாப்பிட்ணுன்னா கூட அதுக்கு வறுத்த மீன் கறியே இருந்தால் தான் சாப்பிட்றேன்றாங்க.
அது நம்ம தப்பா? அது
நம்ம தப்பு தான். அது குடும்பத்தை காப்பாற்றணுன்ற வறுமையில் அவன் வரான். நாம் எப்படி இருந்தாலும் நம்ம காப்பாற்றிடுவோம், நம்மளை மிஞ்சி எவன் அங்கே வேலை செய்ய போகிறான்ற எண்ணம் தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒரு நெஞ்சு தைரியம். இவன் நீ எவ்வளோ கொடுத்தாலும் நான் செய்கிறேன்டான்ட்டு அடிமைக்கு அவன் வரான்.
விவசாயமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் செய்கிறாங்க அவங்க. அவங்க செய்யாத விஷயமே கிடையாது. இன்னொன்று அவன் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு வந்து தான் இங்கே செய்கிறானுங்க. அவனுங்களை குறையும் சொல்ல முடியல. இருந்தாலும் நம்ம மக்களை அவனுங்களை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம இருந்து நம்ம பிள்ளைங்க யாருன்னா அந்த பக்கம் படிக்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ போனாங்கன்னா அவங்களாம் ரொம்ப ஒரு மாதிரி இலக்காரமாக பார்க்குறதும் பேசுகிறதும் பண்ணுறானுங்க. அடிக்க கூட செய்கிறானுங்க.
நம்மளை விட்டுருங்க, நம்ம ஹிந்தி படிக்கணும் அதெல்லாம் ஓகே. நமக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. வயசானவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அவங்க போய் இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஒரு டிக்கெட் எடுக்கிறாங்கன்னா எப்படி எடுப்பாங்க?
ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும் தெரியுங்களா? ஃபோர் லாங்குவேஜ் தெரியும் அவங்களுக்கு. அவங்கள ஹிந்திக்காரன் மட்டும் நினைக்காதீங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு. இதே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு டிக்கெட் எடுங்களேன், தமிழில் பேசுங்க அவன் தமிழில் பேசுவான், ஹிந்தியில் பேசுங்க ஹிந்தியில் பேசுவார், தெலுங்குல பேசுங்க தெலுங்குல பேசுவார். எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சக்கூடிய ஒரு ஆள் தான் அங்கே இருப்பாப்புல.
சரி, இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி அவங்க நல்லா வேலை செய்யறாங்க நம்மளை விட, அதனாலதான் அவங்க நிறைய இங்க எடுக்கிறாங்க. அது கரெக்ட் ஆக்சுவலி.
ஆமாம், கரெக்டு தான். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் வந்துக்கிறேன் காலைல, இப்போ என் பதினெட்டு வருஷமாக இந்த கல்ல வேலை செய்கிறேன், பதினெட்டு வருஷமாக ஏன் என்னை விட்டு நிப்பாட்டலன்னு நான் நல்லா வேலை செய்கிறேன். இதே மற்ற இடத்துல போய் பாருங்க, அந்த மாதிரி வேலை செஞ்சால் ஏன் நிப்பாட்ட போகிறாங்க, வெளியால் உள்ளே வர போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க ஏன் நம்மளோட பட்ஜெட் வந்து அதிகம்.
சம்பளம்
தமிழ்நாட்டில் சம்பளம் வந்து நமக்கு தேவை அதிகம். நம்ம வந்து டெய்லி வீட்டுக்கு போகிறவங்க. ஆனால் வெளி ஆட்களை வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு ரூம் எடுத்து கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு ரேஷன் சாப்பாடு ஆகிய அவங்களே கம்பெனியே கொடுத்துரும். அப்போ அவங்களுக்கு நானூறுரூபா முந்நூறுரூவா சம்பளம் கொடுத்தா போதுமானது. அந்த நானூறுரூவா முந்நூறுரூவா அவங்க பாக்கெட்லேயே இருக்கும். நான் எழுநூறுவா சம்பளம் வாங்கினாலும் அதை வீட்டுக்கு எடுத்துன்னு போகணும், வாடகை கட்டணும், மறுநாள் சாப்பாடு சமையல் எல்லாமே நான் பண்ணணும், வீட்டில் எங்கள் வீட்டில் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், எனக்கு அந்த எழுநூறுவா சம்பளம்ன்றது பத்தாது. ஆனால் ஊர்லேருந்து வர்றவனுக்கு நானூறுரூவா கொடுத்தா போதும்னு இருக்கும். அதில் ஒரு சில முதலாளி அந்த மாதிரி பண்ணுவாங்க.
இது நேச்சரா இல்ல நம்ம ஆளுங்க பண்ற தப்பா?
ரெண்டு பக்கமே தவறு. நம்ம ஆள் ஒழுங்காக கடைபிடிச்சி வேலை செஞ்சால் வெளியிலேருந்து யாரும் வரப்போகிறது இல்லையே.
தமிழ்நாட்டுல இருந்துட்டு அவங்களுக்கு வெறும் ஹிந்தி தான் தெரியுது. ஆனா அதுக்கு நம்ம ஹிந்தி கத்துக்கணுமா? அவங்க தானே தமிழ் கத்துக்கணும்.
ஆமாம், அவங்க தான் தமிழ் கற்றுக்கணும். அங்கே இந் அங்கேருந்து வந்து இங்கே வந்துட்டு அவங்க எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இங்கேருந்து நம்மளால் பண்ண முடியல. அவங்க அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ போய் ஒரு டிக்கெட் எடுக்கணுன்னா கூட அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, நமக்கு தமிழ் தான் தெரியுது. அவங்க பேசுறது நமக்கு புரியல. அப்போ அவங்க கண்டிப்பாக ஹிந்தி கற்று தான் ஆகணும்.
நம்ம ஊருக்காரங்களுக்கு பொருளாதாரத்துல பாதிக்கப்படுமா?
நம்ம ஊர்க்காரங்களுக்கு பொருளாதாரத்தை பாதிக்கப்படுமானா, நம்ம ஊர்க்காரங்க உண்மையாக சொல்ல போனால் சோம்பேறித்தனம் பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க வந்து கக்கு சொல்கிறதுலேருந்து கான்ட்ராக்ட் போடுற வரைக்கும் எந்த வேலையும் செய்கிறாங்க. ரெண்டாவது குடிக்க மாட்றாங்க. நைட்டோ பகலோ, பகலாக இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் கண்டினியூஸாக வேலை செஞ்சாலும் செய்கிறாங்க. நம்ம ஆளுங்க காலைல பத்து மணிக்கு வர்றாங்க, சாயந்தரம் அஞ்சு மணி ஆச்சுன்னா கையை கழட்டு சாயந்தரம் ஒயின் ஷாப்புக்கு போய் படுத்து சம்பாரிச்ச காசை நைட்டு குடிச்சிட்டு படுத்துடுறாங்க. அவங்க அப்படி இல்லை, ரேஷன் அரிசியை வாங்கிட்டு சாப்பிட்றாங்க. சும்மா முட்டையை வாங்கி வச்சுட்டு கூட சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கிறாங்க. அவங்க அவங்க உழைக்கிறாங்க, முன்னேறாங்க. அவங்க நம்ம உழைச்சா அவங்க உள்ளே வரணும் அவசியம் இல்லை. இருக்கிறவங்க ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிறவங்க ஒழுங்காக சிறைப்பான்றது மாதிரி நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சால் அவங்க உள்ளே வர மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்ய, அவன் எப்படி உள்ளே வருவான்? இங்கே அவன் வேலையும் செய்கிறான், சம்பளமும் வாங்குறான், அதுக்காண்டி அவன் உள்ளே வராங்க. நம்ம தான் அதுக்கு இடம் கொடுக்குறோம். நம்ம மேலே தான் முக்கால்வாசி முழு தப்பு.
இப்ப இந்த சின்ன வேலைகள்லாம் விட்டுருங்க, பெரிய பெரிய வேலை இருக்கு இல்லையா? ரயில்வேல, தமிழ்நாட்டுல இருக்கிற ரயில்வே போஸ்டிங்கு, ஏர்போர்ட் போஸ்டிங்கு, இவங்கெல்லாம் நிறைய படிச்ச ஹிந்திக்காரங்கெல்லாம் வராங்க. நம்ம நம்ம ஊர் ஆளுங்களே படிச்சவங்க இருக்கும்போது அவங்கள போட்டா நம்ம பேசுறது அவங்களுக்கு எப்படி புரியும்?
நீங்கள் கேட்க நீங்கள் இப்போ இப்போ சொல்கிறீங்க பார்த்தீங்களா கேள்வி, படித்த ஹிந்திக்காரங்கன்ட்டு நீங்கள் அதனால தான் ஹிந்தியை கற்றுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நான் லாங்குவேஜை கற்றுக்கிட்டா தமிழ்நாட்டிலே நினச்சும் படித்தவங்க இருக்காங்க.
தமிழ்நாட்டிலே நிறைய படிச்சவங்க இருக்காங்க.
எவனும் அந்த மாதிரி போய் நீ எத்தனை எக்ஸாம் எழுதிருக்காங்க, ரயில்வே எக்ஸாம் எத்தனை தமிழ்நாட்டில் எழுதிருக்காங்க சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீட்டே எவ்வளோ நாள் இல்லை, எத்தனை பேர் இப்போ பாஸ் ஆகிருக்காங்க? இப்போ ஒரு டாக்டர் நீங்களாம் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தா தான் உங்களுக்கு சீட்டு கிடைக்க முடியும். ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க பத்து லட்ச ரூபா கொடுத்து சீட்டு வாங்க முடியுமா? அதனால தான் நீட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ அதில் எத்தனை பேர் படித்து டாக்டர் ஆகியிருக்காங்க? அந்த மாதிரி நம்மளை ப உழைக்க மாட்றாங்க நம்ம ஆளுங்க. முழுக்க சொன்னால் உழைப்பு இல்லாத காரணத்தினால தான் அவங்க வராங்க.
உழைப்பு வேற, இவங்க படிச்சிருக்காங்க இல்லையா?
அவங்க நல்லா படிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க இங்கே பத்தாவதுலேயே ஆன்சர் போட்டு தெரியுதுங்க.
ஆஹா நம்
இப்போ காலேஜ் எந்த போட்டு காலேஜ் பாருங்க, எல்லா ஸ்கூல்லையும் போய் பாருங்க. எவனா ஒருத்தன் பாயில ஃபில்டரன்ஸில் என் பேரை மாற்றிக்கிறேன் எவனையா பாருங்க, சாயந்தரம் பாருங்க மைதானத்தில் உட்காந்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு தெரியுதுங்க. இந்த மாதிரி போனால் எப்படி மயிரை படிப்பேன்? எதுவுமே படிக்கவே மாட்டாங்க. இப்படி தான் போவோம். உழைச்சாதானே அது எல்லாத்துக்குமேங்க. பச்சை எடுத்தாலும் சரி படித்தாலும் சரி உழைப்பு முக்கியம். அது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
கிட்டத்தட்ட இன்றைக்கி த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. இங்கே இங்கே வந்து இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ரைட்டு. இங்கே வந்து குடும்பம் பிள்ளை பெற்றுக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்களா? குழந்தை பெற்றுக்கையில் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அவங்களுக்கு அரசாங்க ஆஸ்பத்திரியிலாம் அவங்க போய் பிரசவம் பார்க்குறாங்க. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது? தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுக்கு சேர்த்து தானே செலவு பண்ணுது. அதே மாதிரி அவங்க பிள்ளைங்க இந்த ஸ்கூலில் தான் படிக்குது, அவங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தானே செலவு பண்ணுது. இந்த இவ்வளவு தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்கிறப்ப ஏன் அவங்க வந்து அவங்க உண்டான நிதியை தர மாட்டேங்கிறாங்க? கொடுக்கணுமா இல்லையா நிதி? கல்வி நிதியை நிறுத்தி வச்சுருக்காங்க, எந்த நிதி கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து வடநாட்டிலேருந்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு வேண்டிய உதவிகள், நீ அந்த நிதி சம்மந்தப்பட்ட அந்த இது அத்தனையும் அவங்க உதவி தமிழ்நாடு அரசு தான் செஞ்சிட்ருக்கு. வடநாட்டிலேருந்து ஒரு கோடி பேர் வர்றாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கோடி பேரில் அவங்க எத்தனை இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புள்ள ரெண்டு புள்ள இந்திக்காரங்க இங்கே வந்து பெற்றுக்கிறாங்க, இங்கேயே செட்டில் ஆகிறாங்க பிள்ளைய பெற்றுக்கிட்டு. அப்போ அவங்களுக்குலாம் யார் செலவு பண்ணுறது? யார் செலவு பண்ணுறது அவங்களுக்கெல்லாம்? அரசாங்கம் தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே செலவு பண்ணுது. கேட்டால் நிதி கிடையாது. நீங்கள் இது மும்மொழியை கற்றுக்கிட்டா தான் இது. நான் ஒரே வார்த்தை தாங்க, அவன் மும்மொழியை கற்றுக்கிட்டு இங்கே வரலங்க யாருமே. அவன் அண்ணாமலையே சொல்கிறாப்புல, பீகாரில் இருக்கிறவனும் குஜராத்தில் இருக்கிறவனும் மூணு மொழியை கற்றுக்கிட்டா வர்றான், ஒரே மொழி ஹிந்தின்றான். அப்போ நீ உன் ஊரில் ஒரு மொழியை கற்றுக்கிடுவா, என் ஊரில் வந்து மும்மொழியை கற்றுக்கணுமா? படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் அவங்க பண்ணுற வேலை மும்மொழி கொள்கைங்கிறது. அது இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையே கிடையாது.
பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பெரிய பெரிய பதவிகளை பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க இருப்பாங்க. டிக்கெட் கலெக்டரு அண்டு மந்திரி அண்டு என்ன சொல்லுவாங்க கலெக்டரு, ஏர்போர்ட்டு கீர்போர்ட்டு, ம இது ரயில்வே ரயில்வேஸில் கூட நிறைய பேர் இவங்க தான் இருக்காங்க. ஏன் என்னென்னா எப்படி சொல்கிறதுனா நல்லா கண் கருத்தாக படிப்பானுங்க. கருத்தாக படித்து அந்த போஸ்டிங் போகணும், நம்மளோட பாதை எதுன்னு அவங்க தேர்ந்தெடுத்து கரெக்டாக அந்த பாதையிலேயே போயிட்டு இருப்பாங்க. அதனால தான் அந்த பாதையில் போய் ஜாயின் பண்ணுறானுங்க. நம்ம ஆளுங்களுக்கு வந்து குறிக்கோள் இருக்காது. அவன் என்ன சொல்லுவான், ஆறு மாதிரி ஆறு மாதிரி அப்படியே ஓடிட்டே இருப்பான். பிடிச்ச கிளையை பிடிச்சி எதனா ஏறி வந்து இறங்கி வந்து ஒரு பிளான் இல்லாமல் வாழ்றான். ஆனால் இந்திக்காரன் கண்டிப்பாக பிளானோட வாழ்றதுனால அவனுக்கு வந்து எல்லா போஸ்டிங்கும் கிடைக்குது. கிடைச்ச வேலைக்கு போயிடுறான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா சாப்பிட்றான், நல்லா வாழ்றான். முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுக்காமல் லீவ் போடாமல் வேலை பார்க்குறான்.
ஆனா அது நமக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே, நம்ம போய் எப்படி பேசுறது? ஒரு டிக்கெட் வாங்கணும்னா
இல்லை, ஆமாம், அது உண்மைதான், அது உண்மைதான், ஒன்றும் பண்ண முடியாது. பத்தோட பதினொன்று நின்று நம்மளும் பழகி ஆகி போச்சே, என்ன பழகி போச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வேண்டாம் விடுங்க, சனி ஞாயிறுல ஒரு நாளைக்கு வந்து வீடியோ பைக்ஸ் எடுக்க வந்து பாருங்க. நூறு பேர் நடந்து போனாங்கன்னா தொண்ணூறு பேர் கண்டிப்பாக இந்திக்காரன் நடந்து போவாங்க.
இப்போது ஒரு ட்ரெயினில் போகிறோம், நமக்கு தெரியாத ஊர்னாக்கா இந்த ட்ரெயின் இப்போ நம்ம ஒரு டெய்லி வந்து போகிறோம், ஒரு கார்டு இருக்கார் பின்னாடி, அவரை தாண்டி தான் நம்ம அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் போய் ஏற போகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கார்டு கையில் போய் கேட்குறோம், இது எக்மோருக்கு போகுமா தாம்பரம் போகுமா அப்படின்னு கேட்குறனாக்கா அவர் தமிழ் தெரிஞ்சாதான் சொல்லுவார். அப்படி இப்படின்னாக்கா நம்ம எப்படி ஏற முடியும், எப்படி இறங்க முடியும்? எல்லாருக்கும் ஹிந்தி தெரியாது இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணல. ஒன்று அவர் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் தெரிஞ்சது அவர் இது பண்ணணும். தமிழ்நாட்டுக்கு வராருனாக்கா தமிழ் கற்றுக்கணும், தமிழ் கற்றுன்னு தான் ரயில்வேல நம்ம வேலை செய்ய முடியும். கரெக்டுங்களா? இப்போ அப்படி கிடையாது இல்லை, நாங்களே வரோன்னாக்கா ஏதாவது ஒன்று கேட்கணும் அப்படி அப்படின்றாரு. அது நாங்கள் நல்லதா கெட்டதா எதுவுமே எடுக்க முடியல இல்லையா, போதுங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை அப்புறம் பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு விவசாயத்திலேயே அவங்க பறி பறிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைகள்லயே அவங்க நிறைஞ்சிட்டாங்க. சோ இதனால தமிழர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
யார் வந்தாலும் இங்கே வந்து தமிழ் சென்னை தமிழ்நாடை பொறுத்தவரை யார் வேணாலும் வந்து வாழலாம். மற்ற மாநிலம் மாதிரி கிடையாது, எல்லாரும் வாழ்கிறதுக்கு தான் இது. எல்லாரும் இருக்கிற மாதிரி சகோதர தன்மையாக தான் இங்கே இருக்கிறோம், எல்லாருமே இருக்கிறோம் இருக்கிறோம் இனியும் இருப்போம், அதில் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் வந்து அவங்களுடைய திறமையில தான் அவங்க வாழ்கிறாங்க. இப்போ ஹிந்திக்காரங்க, தமிழ்காரங்க, கேரளாக்காரங்க, இப்போ நீ கேரளாவில் எடுத்தீங்கன்னாக்கா கேரளாலுங்க எவ்வளோ பேர் டீ கடை வச்சுருக்காங்க. அதுக்காக நம்ம வேறு எதுன்னு சொல்ல முடியுமா? வேறு யாராவது சொல்ல முடியுமா? அதெல்லாம் இது கிடையாது. அவங்கவுங்க திறமை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. அது நம்ம திறமைக்கு நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டியது தான். நான் இங்கே முன்னேற்றம் தான் அவங்க தவிர எதுவும் பின்தங்காது. அவங்க வந்து விவசாயம் பண்ணானாக்கா இன்னொரு பத்து கிலோ நமக்கு சேர்த்து தான் எதுவுமே வரப்போகுது. நம்ம வேறு மாநிலத்துக்கு கொடுக்கலாம், எது வேணால் செய்யலாம். அது நான் தப்பாக என்னுடைய மனசுக்கு தோணலை.
டிக்கெட்டு கேட்டால் அவனுக்கு தெரியல, என்னடா நான் ஒரு பேர் சொல்கிறேன் நீ ஒரு இது போட்டு கொடுக்குறேனாக்கா பாரம்மா அங்கே கேளு அப்படின்ட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் நம்மளை கேட்க சொல்கிறான்.
அப்போ அவன் தமிழ்காரனை போட்டிருந்தா நம்ம அதை ஸ்ட்ரைட்டாக அவன் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி போ பாருங்க மட்டும் ஆ பண்ணணும்.
அவன் தமிழ் படிச்சிருக்கணும் தானே இங்க வந்து வேலை செய்யறது.
ஆனால் அவனுக்கு அந்த சட்டம் கொண்டு வரல. நம்ம தமிழ்நாடு நம்மளுக்கு மட்டும்தான் செய்யுது அந்த சட்டம்லாம். நம்ம தான் இழிச்ச வாங்க.
இப்போ சில தமிழ் தேசிய அரசியல் பேசுறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன சொல்றாங்க, ஹிந்திக்காரங்க இங்க வர்றதுக்கு ஒரு பர்மிட் மாதிரி வாங்கிட்டு வரணும், சும்மா அப்படியே வந்துட முடியாது. தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்கன்னா அவங்க ஒரு பர்மிட் வச்சுட்டு ஒரு சின்ன பாஸ்போர்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், மாநிலத்துக்கும் மாநிலத்துக்கும் அப்படி வச்சுட்டு வரணும், அப்பதான் இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து நீங்க இது கரெக்டா இல்லையா?
இது வந்து எப்படின்னு சொன்னால் அவங்கள பர்மிட் வச்சுட்டுலாம் வரக்கூடாது. அவங்களுக்கு வந்தவொடனே என்ன பண்ணணும்னா, அவங்க சென்ட்ரலில் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பேர் வந்து இட இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துடணும், ஐடி கார்டு கொடுத்துடணும். இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வேலை செய்ய வர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க யார் கூட்டிகிட்டு வர்றாங்களோ, ஏஜென்ட் இருக்கான்ல, நூறு பேர் வேணால் நூறு பேரை போய் கூட்டிகிட்டு வரான் ஏஜென்ட்டுக்கு. அவங்க மூலமாக என்ன பண்ணணும், அத்தனை பேருக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுத்துடணும்.
ஆமாம், இப்போ நம்ம எங்கேயாச்சும் போனால் நமக்கு ஒரு பாஸ்போர்ட்னா அவங்க அசால்ட்டாக வந்துடுறாங்கல்ல. அதெல்லாம் இல்லாதனால தானே இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம ஆளுங்களை விட ஹிந்திக்காரங்க தான் நிறைய இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ க பாஸ்போர்ட்னு ஒன்று அவங்களுக்கு இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்கும் அவங்க வர்றது.
அதனால தப்பு கிடையாது. எனக்கா நம்ம யார் இருக்காங்க யார் இல்லைன்றது தெரியும், எல்லாமே இதுதானே. அது சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா வேறு மாநிலத்துக்கு இப்போ நம்மளே இங்கேருந்து வேறு மாநிலத்துக்கு போகிறோன்னாக்கா அவங்களும் கேட்கறதுனால இல்லை. ஏன்னா ஒரு இதுதான், எல்லாமே நாடு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது எல்லாம் தேவையானதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். எல்லாமே அப்படியே வச்சுக்க முடியாது. நல்லது தான், அதனால ஒன்றும் கெடுதல் இல்லை.
அது தப்பு தான். இப்போ இந்த நம்ம தமிழ்நாடுக்காரங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, இல்லை இலங்கையில் இருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா ஊருக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு பாஸ்போர்ட் எங்குமே கேட்கல. நம்ம பாஸ்போர்ட் ரெடி பண்ணால் நம்மளுக்கும் நல்லது தான். ஏதாவது ஊருக்கு ஜாலியாக ஒரு ஃபேமிலியோட போகணும் வரணும்னா நம்ம அதை எடுக்கிறது, அது எடுக்கிறது பெனிஃபிட் எதுக்குன்னா அப்படியே வேலைக்கும் ஜாபுக்கும் ஒத்து வரதுன்னா நம்ம போகலாம்.
ஆனா அவங்க இங்க வரும்போது அவங்களுக்கு தனியா தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பாஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
பாஸ்போர்ட் போட்டிங்கன்னா அவங்களுக்கு இங்கே வராத மாதிரி தான் பாஸ்போர்ட் போடணும் தவிர இங்கே வர்ற மாதிரி பாஸ்போர்ட் போடக்கூடாது. அதுக்கு நம்ம நம்ம ஒற்றுமையாக இருக்கணுங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு சொல்லிட்டு நம்ம ஒற்றுமையாக இருந்து எல்லா வேலையும் நம்ம எடுத்து செஞ்சால் அவங்களுக்கு இங்கே வரணும்னு அவசியமே இல்லை. அவங்க எதுக்கு வராங்க, நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா அவங்க நாலு வேலை செய்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ அவங்களுக்கு தான் அங்கே இடத்துல மதிப்பு. நீ சரி வேலை செய்யலப்பா நீ போ அப்படின்னு நம்மளுக்கு இப்போ இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கிங்க, ஒரு நாளைக்கு எழுநூறுபா ஒரு நாளைக்கு சம்பளம். அதே அவங்களுக்கு மூணு பேர் வச்சு வேலை செய்யலாம், மூணு வேலை சாப்பாடு. ஆமாம், எல்லா வேலையும் முடிஞ்சிடுது அவங்களுக்கு. அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் போகுது. ஆனால் அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மூணு பேர் வேலை செய்கிறாங்க, நம்ம ஒரு ஆள் தான் வேலை செய்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ நம்ம தமிழங்க இப்போ நீங்கள் பெங்களூரில் போய் பாருங்கள், யார் கடை வச்சிருக்கா? ஐடி கம்பெனிலாம் போய் பாருங்கள், தமிழன் தான் கடை வச்சிருக்கான். அப்போ அதே போல் அவங்க சண்டை போட்டாங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்? இதில் எல்லாமே ஒரே குடும்பம் வாழ்ந்துருக்கோம், ஒரே மாதிரி இருந்துட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. ஹிந்திக்காரன் என்ன, தெலுங்காரன் என்ன, இங்கிலீஷ்காரன் என்ன, உழைச்சா உழைப்பு இருக்குது, அவ்வளோதான் நம்ம கேட்டரை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் ஒன்று, தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு உரிமை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ ஒரு கோடி பேர் இருக்காங்க, நாளைக்கு ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டாங்கன்னா இந்திக்காரன் எவனா ஜெயிச்சுட்டு போயிடுவான். என் ஊரில் வந்து இந்திக்காரன் எப்படி ஜெயிக்க முடியும்? அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை கொடுக்கவே கூடாது.
மற்ற எல்லா வசதியும் கொடுங்க, ஆனால் ஓட்டு உரிமை அவன் ஊரில் தான் ஓட்டு உரிமை கொடுக்கணும். தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாது. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து குடும்ப கட்டுப்பாட்டில் வந்து என்னமோ பண்ணி இது பண்ணியிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தொகுதி வரையறைன்னு சொல்லிட்டு ஒன்று பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி அதே அதே பெரிய பிரச்சனையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நேரத்தில் அது வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ நம்ம ஊரில் வந்து எட்டு தொகுதிக்கு மேலே குறையுதுன்னு சொல்கிறாங்க. அவன் அவங்க ஊரில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு அதிகமாகிட்டு போகுது. நான் சரி அந்த கையே இங்கே நாங்கள் வைக்கலன்னு சொன்னால் கூட குஜராத்துக்கு எப்படி போகுதுன்னு சொன்னால் நான் ஐம்பது அறுபது இடம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா போகுது. நம்ம ஊரில் கை வைக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த தொகுதியில் கை வைக்கலை, ஆனால் அவங்க ஊரில் மட்டும் அதிகப்படுத்திக்கிறாங்க. காரணம் இங்கே உள்ள ஓட்டு அவங்களுக்கு தேவையில்லை, இங்கே உள்ள எம்பிக்கள் ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்க ஊரில் இது பண்ணிட்டு போயிடுறாங்க. இதில் என்ன ஒன்றுனா தமிழ்நாட்டில் இந்திக்காரங்களை பூரா எதுக்கு ஒன்று இறக்குறாங்க தெரியுங்களா? இந்தி இங்கே பேச மாட்டேங்கிறாங்க யாருமே, தமிழ் கற்று கற்றுக்க மா இந்தி கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்திக்காரனை கூட்டாவது உள்ளே விட்டு இந்தியா அவங்கள மூலமாக பேச பரவலாமான்னு சொல்லிட்டு அவங்க ஐடியா போட்டுட்ருக்காங்க, அவ்வளோதான். இதில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்திங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே வந்து என்ன பண்ணுறான், ஒன்றும் இல்லை, இந்திக்காரன் ஒரு மூணு மாதம் இங்கே இருந்துட்டானா அவன் ஆட்டோமேட்டிக்காக அவன் நம்ம பாஷையை கற்றுக்கிறான். இங்கே நம்ம ஊர் அங்கே வேலைக்கு போகல யாரும், அவன் தான் வீடு தேடி ஊர் தேடி இங்கே நம்மளுக்கு வந்து வேலைக்கு வர்றான். அவன் தான் கற்றுக்கிட்டு வரணுமே தவிர நம்ம கற்றுக்கணுன்ற அவசியமே கிடையாது.
சில பேர் தெரியுமா தெரியல தெரியல ரேஷன் கார்டெல்லாம் வாங்கிட்டாங்க. பாதி பேர் ரேஷன் கார்டு வாங்கிட்டான், ஆதார் கார்டு வாங்கிட்டான், சிம் கார்டு வாங்கிட்டான், ஏன் வீடு கூட லீஸுக்கு பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் க அதெல்லாம் கட்டுலாம் படுத்த முடியாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு கேட்டு கிடையாதுங்க, கேட்டு கிடையாது. யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம். அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனா அவங்க நுழைஞ்சிட்டாங்க. அவங்க அவங்க ஆதிக்கம் நிறைய ஆகி போச்சு. இனிமே வந்து குறைப்பேன் குறைப்பேனா குறைக்க முடியாது. நுழைஞ்சிட்டாங்க. அவங்க ஒரு பத்து பேர் வரும்போது தடை பண்ணி கா இந்த கார்டு வேணும், அந்த கார்டு வேணும், அந்த கார்டு வேணும் கொஞ்சம் பயந்துருப்போம். இப்போ இங்கே வேலை செய்யற இடத்துல தொண்ணூறு பேர் நூறு பேர் இருந்தால் தொண்ணூறு பேர் அவன் தான் இருக்கான். ஒன்றும் பண்ண முடியாது,
போனால் அவங்க போகணும். ஆனால் இப்போ அவங்க போகிற மாதிரியெல்லாம் இல்லை, நம்மளை தான் போக வைப்பாங்க போல இருக்குது வர காலகட்டத்தில். நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை வரைக்கும் இப்போ அவங்க தான் இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்களை பார்க்கவே முடியல,
இதை தடுக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. வந்து இப்போ இந்த கடையிலே ஒரு ரெண்டு இந்திக்காரங்க வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா உடனே போ போன போகிறான். ஏய் மச்சா, ஹே எங்கே வேலை, ஹே நல்ல சம்பளம், ஹே நல்ல சாப்பாடு, ஹே உடனே கிளம்பி வா ஹேன்றான். உடனே மறுநாள் ட்ரெயின் பிடிச்சி வந்து சூட் கார்டு நிற்கிறான். உடனே ஜாயின் பண்ணிடுறான். இந்த கடைகளை கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்திக்காரங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து இதை தடுக்கவோ ஒடுக்கவோ முடியவே முடியாது. ஊரோடு ஒத்து வாழ்ன்ற மாதிரி அவனை ஒரு எதிரியா நினைக்காம அப்படியே பாசத்தோட நேசத்தோட அப்படியே வாழ்ந்துட்டு போங்களேன். என்னத்தை மட்டும் பாப்பறீங்க? எத்தனை கோடி தான் எத்தனை ஒரு ரூபா ஜம்பிச்சு விட்டுருவாங்க, இது உண்மை. அதனால ஜாலியாக இருந்துட்டு அப்படியே போங்க. அதை பொறாமப்பட்டுக்கிட்டு அவனை போய் சண்டை போட்டுக்கிட்டு போதையில் போய் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு நினைக்கிறால சரியா படலை. அவனும் வாழட்டும், நம்மளும் வாழ்வோம்.
ரொம்ப கஷ்டம். விழுந்துருச்சு ஆல்ரெடி, இனிமேல் என்னப்பா விழுகிறது? ஆல்ரெடி தான் விழுந்துருச்சப்பா. வடை போச்சு, அந்த மாதிரி போச்சு. போனதுக்கப்புறம் கவலைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. முடிஞ்சால் நாமளும் கொஞ்சம் இந்தியை படிக்க சொல்ல வேண்டியதான் பிள்ளைங்கள வருங்காலத்தில்.
இந்த அப்படியே கேமரா திருப்பி பின்னால் பாருங்க, எவ்வளோ இந்தி பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. அதனால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தமிழ்நாடு மட்டும் தாங்க வந்தார வாழ வைக்கும். வேற யாரும் எந்த வந்தார வாழ வைக்கிறது, திங்கிற சாப்பாடை பாதி போடுறது, அந்த சீன்லாம் கிடையவே கிடையாது. தமிழன் மட்டுமே தமிழன் மட்டுமே உன்னதமான மனிதன், உயர்தரமான மனிதன், உதவக்கூடிய மனிதன் நான் நினைக்கிறேன்.